ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம மல்லிப்பூ மாலை கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்திங்கன்னா நூலை பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ லென்த்து வேணுமோ விட்டுக்கணுங்க. விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி ஒரு ஒரு அடுக்கு மட்டும் கட்டிட்டுங்க. கட்டிக்கிட்டு அப்படியே பேக் சைடு திருப்பி பேக் சைடு திருப்பினோன்னா பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம குறுக்க ஒரு பூ வச்சு கீழே சுற்றி அந்த சென்டரில் ஒரு லாக் எடுத்துன்னு வந்து கொடுக்கணுங்க. அவ்வளோதாங்க. உங்கள் கையில் பிடிக்கிற அந்த லென்த்து நூல் மட்டும் டைட்டாக பிடிச்சிட்டே வந்தீங்கன்னா நம்ம பாட்டுக்கு சுற்றிட்டே வரலாங்க. தெரியுதுங்களா? அப்படியே ஒன் பை ஒன்னாக நம்ம வச்சு அடுக்கு மேலே மேலே வச்சு மேலே சுற்றி கீழே இருக்கிற பூவோடு சென்டரில் இழுத்து விட்டுணுங்க. கீழே இருக்கிற பூ நம்ம மேலே வைக்கிற பூ அதுக்கு நடுவில் ஒரு லாக் போட்டிங்கன்னா முடிஞ்சிச்சுங்க. டைட்டாக நின்றுடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த கையில் பிடிச்சிருக்க நூல் மட்டும் டைட்டாக பிடிச்சிட்டே இருக்கணுங்க. சுற்றுற நூல் தாங்க நம்ம லென்த்து நூல். அது பாருங்கள், நம்ம இந்த பக்கம் வச்சுருக்க நூல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அடி பூ வேணுமா ரெண்டு அடி வேணுமான்ற அளவுக்கு நம்ம நூல் எடுத்துகிட்டு அங்கே சுற்றுற நூல் பார்த்திங்கன்னா அந்த நூல் கண்டுலேயே அப்படியே எவ்வளோ வேணுமோ நம்ம அப்படியே வச்சு சுற்றிட்டே இருக்கலாங்க. இந்த மாதிரி அப்படியே மேலே மேலே வச்சு நம்ம அப்படியே சுற்றிட்டே வந்தோன்னா நம்மளுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ நம்ம அவ்வளோ பூ வந்து கட்டிக்கணுங்க. உங்களுக்கு இன்னும் நல்லா டீட்டெயிலாக தெரியணும்னா சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு சொல்லித்தரோம். பாருங்கள், ஓகேங்க. இந்த மாதிரி மேலே மேலே வச்சு சுற்றிட்டே வரும்போது நம்மளுக்கு மேலே ஹைட்டாகி வந்துகிட்டே இருக்குங்க.
லாஸ் விட்டுருக்காங்க. இன்னைக்கு வந்து ட்ரேட் பண்ணும்போது அந்த லாஸே யோசிச்சு நம்ம ட்ரேட் பண்ண.
புரியுதுங்களா? புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் இன்னும் டீட்டெயிலாக சொல்லித்தரேங்க. இது பாருங்கள், நாங்கள் ரெண்டு கட்டி முடிச்சதுக்கப்புறம் மாலை இப்படி தாங்க இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சம்பிங்கில் வந்து ஒரு நெக்லஸ் மாடலில் ஒரு பூ கட்டுறதுங்க. பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி கட்டணுங்க. அவ்வளோதாங்க. நம்ம ரெண்டு சைடு பூ வச்சு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் ஒரே அடுக்கில் கட்டணும். இப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் பூவாக கட்டுறோம். ரெண்டாவதாக ஒரு பூ வைக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பூவோடு சேர்த்து நம்ம நாட் போடணுங்க. இவ்வளோ தாங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது பாருங்கள், இப்போது ஒரு பூ வைக்கிறோம், பக்கத்தில் இருக்கிற பூவோடு சேர்த்து நாட் போட்டுக்கணுங்க. இவ்வளோ தாங்க. பாருங்கள், அடுத்த பூ வைக்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது இது கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், நம்ம வந்து சாமி கழுத்தில் க போட்டோன்னா ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க. அதை அப்படியே கட்டிகிட்டே போனால் நம்ம எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த மாதிரி நம்ம பார்த்து கட்டிக்கலாங்க. கட்டினதுக்கப்புறம் காட்டுறேங்க நான். கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் மாதிரியே இருக்குங்க. சாமி கழுத்தில் போடும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க. பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க கைஸ். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.